ஆம், ஆ, இன்றைய நாளுக்கான பாமுக பொருட்சொல் வடு வடு.
நான் சொல்லுகிறேன் வாணி, பாமுக உறவுகளுக்கும் திருநடாமோகன் அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு இன்றைய பாமுக பொறிச்சொல் வடு வடு.
ஏ
என்னுடைய வடு தீயினால் சுட்டவடு உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு என்று ஒரு நல்ல அழகான பழமொழி ஒன்று இருக்கின்றது.
ம்.
சின்ன வயதுல எங்களுக்கு அந்த அம்மா பால் குத்துனாங்க, அம்மா பால் குத்துறேன்னு சொல்லுவாங்க தானே, அதுல வடு இன்னும் அந்த சின்ன வயசுல குத்துன அந்த வடு இன்னும் இருக்குது.
ஆமாப்பா. Okay okay.
அம்மா பால் குத்தும் போது அந்த வடு இன்னும் எங்களுக்கு இருக்கிறது.
ம்.
காயங்கள் பட்டா அந்த வடு வந்து எப்பயும் அந்த ஒரு வடு ஒரு வடு வந்து எப்பவும் அது மாறாம அந்த வடு அது இருக்கும். அதே மாதிரி அந்த விழுந்த இடங்கள்ல தையல் போட்டு செய்தால் அந்த வடு அந்த தையல் போட்ட இடங்கள் எல்லாம் அந்த வடுவாகத்தான் இருக்கும். மற்றது வடு சொற்கள்னு சொல்வார்கள் தானே, வடுவான வடு சொற்கள், அந்த தீமையான சொற்கள், இந்த கூடாத பழித்துரைக்கிற சொற்கள் எல்லாம் அது கூடாதுன்னு சொல்லுவார்கள் வடு. மற்றது மாங்காய் வடு, மாங்காய் வடு, பின் வடு பிஞ்சு மாங்காய் வடு மாங்காய்ன்னு சொல்லுவாங்க. அந்த வடு மாங்காயில ஊறுகாய் ஊறுகாய் போடுவார்கள் வாணி, வடு மாங்காயில. இது இவ்வளவுதான் நாம் அறிஞ்ச வடு.
வடை மாங்கான்றது பிஞ்சு என்ன? மாங்காய் பிஞ்சு.
மாங்காய் பிஞ்சில தான் பிஞ்சில தான் வடு மாங்காய்ன்னு சொல்லுவார்கள்.
மாங்காய் பிஞ்சு வடு.
அந்த வடு மாங்காயில ஊறுகாய் போடுவார்கள். வடு மாங்காய், வடு பிஞ்சு பிஞ்சு மாங்காய்
ஓகே. ஆனால் நல்லா இருக்குமெண்டா அது. ஆக பிஞ்சு நல்லா இருக்கும் அது.
ஓ நல்லா இருக்கும். அது நல்ல வித்தியாசமா நல்லா இருக்கும். அது வடு மாங்காய் நல்லா
ஆ. ஓ, சிலர் காய வச்சுட்டு போடுறது.
காய வச்சுட்டு போடுவாங்க.
காய வச்சுட்டு போடுறது. வத்தல் மாதிரி செய்துட்டு போடுவார்கள் சிலர்.
காய போட்டு காய வைப்பாங்க.
என்னவோ பண்ணி வச்சிருப்பாங்க.
காய வச்சுட்டு அதை பொரிப்பார்கள். பொரிச்சு சாப்பிடுவாங்க. பாவக்காய் மாதிரியே அதை பொரிச்சு சாப்பிடுவார்கள். வடு மாங்காய் நல்லா இருக்கும் வடு.
பொரிச்சு சாப்பிடுறது.
அதுதான் வந்து மெட்டாக்கள் சொல்லட்டும் வடுவை. நான் வந்து டக்குனு வடுவன்னு சொன்னாலும் அது நினைப்பு வந்தது. தீயினால் சுட்டு.
ஏன் இன்னும் எத்தனையோ வடுக்கள் நீங்க விட்டுட்டீங்க.
ஆ
எத்தனையோ வடுக்கள் இருக்கு விட்டுட்டீங்க நீங்க.
ஆ என்ன வடு சொல்லுங்க.
அன்னைக்கு யாரு ஒரு மூக்கடைச்சு போயிட்டு. மூன்று வடுக்கு மூன்று வித்தியாசமா செல்வி அக்காவா அல்லது ஜெயமலரா கொண்டு வந்தது. வெள்ளி என்றாலும் என்ன குழப்பம் பாருது யாரு கொண்டு வந்ததுன்ட்டு.
ம்.
வடு வடுக்கு அன்றைக்கு அவர் கேள்வியிலே வந்தது வடு வடு. சரி, என்னைய ஒரு வடு வடு தரலாம். யாரும் தரலாம்.
வணக்கம் மணி, நான் ஜெயம் ஜெயா நடேசன்.
வணக்கம். ஆ.
எனது எனது பாமுக பொருட்கள் ஐயாயிரத்தி ஐம்பத்தாறு நேற்று தரையில் இன்றைக்கு ஐம்பத்தாறாக தான் தருது. வடு வடு என்பது மாம்பிஞ்சு, மரங்களில் மாம்பிஞ்சு அந்த பிஞ்சு பிடிக்கும் முதலே அந்த வவ்வால் அணில் அதுகளெல்லாம் அதை சாப்பிட்டு கொட்டி விட்டுருங்க.
ம்.
வடு. மற்ற தழும்பு, ஒரு புண்ணொன்று ஏற்பட்டால் அது இந்த வடு அப்படியே தழும்பா அப்படியே இருக்கும். மற்றது மச்சம், இந்த பிறக்கும் போது பிள்ளைகளுக்கு மச்சம் மாறுறது, அதையும் வடுவன்னு தான் சொல்லுகிறார்கள்.
ம்.
மற்ற வடு வசப்பாடுறது, ஒரு ஆக்களை பற்றி கூடாமல் வசப்பாடுவார்கள் சிலர், சொற்களை வச்சுட்டு வடுவா கதைப்பார்கள்.
சொற்களமோ உச்சரிக்கிறப்ப.
மற்றது இந்த அந்த ஒரு இது ஒரு உருவத்தை செய்யும்போது அதை அந்த உளியால் சுருக்கி அதில் ஒரு உருவமாக்குவார்கள். வடு அண்டு
அப்போ அப்போ ஒளியண்டும் இருக்கா? அப்படியோ?
ஒளி அண்டு இல்லை, சொம்பு அண்டு இருக்கலாம்.
ஒளி ஒளி. என்னண்டு?
உ- உ- உளியால் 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 செதுக்கிறது அது அந்த இது.
அப்ப ஒளியண்டும் அர்த்தம் இருக்கு வடுக்கு.
ஆ.
ஓ, உளியால் செதுக்கின அந்த உருவம் மாறதை தான் அதை சொல்லி இருக்கிறோம் வடு அண்டு.
ஓகே.
சரி,
செம்புக்கும் வடுன்னு இருக்கு. செம்பும் வடுவண்டு போட்டிருக்கு.
செம்பு அண்டும் ஒரு பதம் இருக்கின்ற வடு அண்டு.
மற்றது வண்டு, வண்டை சொல்றார்கள் வடுவண்டு, வண்டு வண்டும் வடுதான். குற்றம், குற்றமும் வடு, தழும்பும் வடு. மற்றது
மற்றது இந்த மர தேங்காயில் இருக்கிற அந்த இளங்காய்களையும் வடுவண்டு சொல்வார்கள். அந்த கொ- அம்மா பிஞ்சையும் சொல்றது. மற்றது ம மரங்களில் இருக்கிற இளங்காய், தேங்காய் இளங்காயாக இருந்தால் அது வடுவாக இருக்கிறேன்னு சொல்கிறதாம் வளகு.
ஆ, அதையும் சொல்றதாமா தேங்காயையும்?
ஆமாம்,
ஆ, அந்த அந்த பிஞ்சு அந்த குறும்பட்டியை சொல்றேன்னு நினைக்கிறேன் நான்.
குறும்பட்டி ஆமாம், இளங்காயாக இருக்கு.
அது அந்த இளம் பிஞ்சுகளை சொல்றேன்னு நினைக்கிறேன். ஓகே.
பிஞ்சுகளை தான் வடு வடு போட்டிருக்குது பிஞ்சு.
ஏன்னா இலக்கத்துக்காண்டி நான் நேற்றையான் இன்றைய பாமுகப்படுத்தல் புதன்கிழமைக்குரிய நேற்றையானே தரட்டா விரிப்ப படுக்கை விரிப்பு படுக்கை விரிப்புகளை ரெண்டு கிழமைக்கு ஒரு முறை மாற்றிக்கொள்ள வேண்டும்.
ஆ.
நாங்கள் பாவிக்கிற படுக்கை விரிப்பில் ரெண்டு கிழமைக்கு சுகாதாரத்தின்படி அதை மாற்றிக்கொள்ள வேண்டும்.
மாத்த வேணும். ஆ.
மற்ற விரிப்பு மழை வெயில் காலங்கள் இந்த குடியை விதித்து நாங்கள் பிடித்து பாதுகாப்போம். விரிக்கிற கொண்டு ஒரு பதம் விரிப்பு கொண்டு இருக்கின்றது. விரிப்பு தாயத்தில் ப பலர் நிலையத்தில் ப பாய் விரித்து படுத்து மூளை சுருட்டி வைப்பார்கள். அந்த தாயத்தில் அந்த பாயை நாங்கள் விரித்து படுக்க வச்சுட்டு படுக்க விரிப்பு. கூந்தல் அதிகமானோர் தோய்ந்த பின் கூந்தலை விரித்து சாம்பிராணி போடுவார்கள். கூந்தல் அண்டு விரிப்பு தலையை விரித்து விடுறேன்னு சொல்றார்கள். விரிப்பு சில கட்டுரைகளை கவிதைகளை விரிவாக்கம் செய்து அழகுபடுத்துவார்கள். இந்த விரிவாக்கம் செய்வார் சில கட்டுரைகளை அதற்கு அழகுபடுத்துறதுக்காண்டி இந்த கவிதைகளை சந்தம் அதில் வச்சு எழுதுவார்கள். மற்ற கட்டுரைகளுக்கு நல்ல பொருட்களை வைத்து பொருள் பதங்களை வச்சு கட்டுரைகளை எழுதுவார்கள். விரிப்பென்ற ஒரு பதம், விரிவாக்கம் என்ற ஒரு பதம் இருக்கின்றது. விரிப்பு விரிந்த காலம் எனக்கு துப்பவே பிடிக்காது. அதிகமாக மொட்டுக்களை மொட்டு காளான்களை நான் பாவிப்பது. விரிந்த காளான் வந்து பூவாக இருந்த விரிந்து போயிருக்கிற காளானை எனக்கு அது பிடிக்காது. மொட்டாக இருக்கிறத தான் நான் அதிகமாக வாங்குவேன்.
அந்த சின்ன குட்டியா இருக்கிறதா?
மற்றது விரி ஆமாம், பூவாக விரிஞ்சிருக்கிறது அவ்வளோ எனக்கா பிடிக்கிறே இல்லை.
ஆ. எனக்கு அதான் விருப்பம். இது குட்டி விருப்பம் இல்லை.
கம்பளத்தை நிலத்தில் விதைத்து அழகுபடுத்துவார். கரு அதிகமாக இந்த கம்பளத்தை செய்கிறவர்கள் துருக்கி நாட்டார்கள் தான் அதிகமாக இந்த கம்பளத்தை செய்ய செய்யப்படுத்துகிறார்கள். மற்ற இன்னொரு ஒன்பஸ்காண்டு ஒரு இன்னொரு சதஸ்தான் இன்னொரு இடம் இருக்குது. துருக்கி தான் எனக்கு ஞாபகம் இருக்காது. அந்த விரிப்பு படுக்கையெல்லாம் அதிகமாக துருக்கி ஆக்களை தான் அதிகமாக திறமாக செய்கிறார்கள். நன்றி வணக்கம்.
மிக்க நன்றி, வணக்கம். இதுல டேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் உங்களோட அண்ணன் அள்ளி பண்றது என்ன இடம் சொன்னீங்க?
என்ன மாதிரி?
Where your brother live சொல்ல நீங்க என்ன சொல்லி கொண்டிருந்தீங்க?
ஆ?
பரிசா ப- ப- ஏதோ ஒன்று சொல்லி கொண்டிருந்தீங்களா? என்னது?
என்னத்துக்கு?
வேர் சோ பிரதர் லிவ் என்று வந்தது ஒரு கேள்வி.
அந்த இடத்தை அது எனக்கே முழங்கையில் ஒரு இடமான சொல்றேன்.
நீங்க அவர் என்ன சொன்னார்? ப பரலோகமா? பரிஸ் பர பரல் பரிஸ் அப்படி அது சொன்னீங்களா?
என்னத்துக்கு இங்கிலீஷ் படிக்கும்போதா?
ஓ.
ஓ, என்ன என்ன கேள்வி? நான் என்ன சொன்னேன்?
என்- என்ன தெரியாது, நீ இங்கோட்டான்னு கேட்குறோம்.
My brother is living.
பரதீஸ், பரதீஸ்ன்னு சொன்னா மோட்சம், பரதீஸ்.
ஓ my God, இதுக்குள்ள உங்களுக்கு அது தேவையா அது?
நான் இல்ல, எனக்கு இல்ல, எனக்கு ஒருத்தர் இல்ல. இப்ப எங்க பிரதர் ஒருத்தர் இல்ல, எல்லாரும் போயிட்டாங்க.
அப்படி அது வராது, அப்படி சொல்ற இல்ல. அது சும்மா பொய் ஒன்று சொல்றானே, my brothers live in Paris.
பரதீஸ் இல்ல, பரதீஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, மோட்சம், பரதீஸ்.
இல்ல இல்ல, அப்படி இங்கிலீஷ்ல சொல்ற இல்ல.
அது வேற சொல்றதுல பாவிக்கப்படாது.
அப்படி சொல்ற இல்ல.
அந்த ஆ, அதான், ஆ, நான் அப்படி அதான் நான் அப்படி நினைப்பு வந்துட்டு எனக்கு.
இப்ப தெரிஞ்சவர் கேட்டா யார் சோ பிரதர்ண்டா, தெரியாதவர்கள் இறந்ததை தெரியாதவர்கள் கேட்டா my brothers passed away.
ஆ சரி.
தெரியாதவர்கள் கேட்டா.
ஆ சரிங்க.
அப்- இல்ல இல்ல, அதான் நீங்க ப- பரி- என்னத்தை சொல்ற?
சாரி சாரி சாரி. நான் எனக்கு தெரியல.
பரலோகம்.
பரதீஸ்ன்னு சொல்லுவாங்க பிரெஞ்சு.
வியாச பிரதர் பரலோகம் பரலோகம்.
நான் பிரெஞ்சில் அப்படிதான் சொல்றது போல இருக்கு. பரதீசன்னு சொல்வாரு போல இருக்குது எனக்கு.
இல்ல, அப்படி வராது. வியாச பிரதர்ன்னா my brothers, I miss my brother.
ஆ. அதை நீங்க கவனிச்சு கவனிச்சிட்டீங்களா? அதுக்கப்புறம் டக்குன்னு நான் சொன்னேன். அஹ் அப்புறம் அது அதை நான் இன்னும் ஸ்ரீலங்கான்னு சொல்லிட்டேன்.
இல்ல இல்ல, இது சும்மா ஒரு ம், ப- பேச்சு தானே. இப்ப உண்மையை தான் சொல்லணும் வண்டி இல்ல தானே. இப்ப நீங்க என்ன மார்க்கெட் போறீங்களா? இல்ல. அந்த நேரம் அந்த படிப்புக்கு நாங்க சரியானதை சொல்லணும். சரியான வேர்டு என்றதுதான் அது மீனிங்.
நான் உண்மையை சொல்ல வந்துட்டு எனக்கு அந்த நேரத்துல நிறைய பேசுறாங்க.
அதைத்தான் என்ன சொல்றாரு என்ன சொல்ற பரலோ ப- எனக்கு பரலோகம்ண்டு எனக்கு விளங்கிட்டது. இவர் அதுதானே அதை மீன் ப- மீன் பண்றாருன்ட்டு. சரி, இப்ப நீங்க இந்தியாவில் இருந்த பரியினால இந்த விளக்கெண்ணெய் என்றா என்ன?
சரி சரி. விளக்கெண்ணெய்னா ஆமணக்கெண்ணெய். ஆமணக்க இலை, ஆமணக்க கொட்டையில எடுக்கிறது தான் விளக்கெண்ணெய்.
ஆமணக்கு எண்ணெய்.
மஸ்டர்ட் மஸ்டர்ட் ஆயில், மஸ்டர்ட் ஆயில்னு சொல்லுவார்கள்.
அது கடுகு எண்ணெய்.
மஸ்டர்ட்ன்றது கடுகு.
மஸ்டர்ட்னா கடுகு எண்ணெய்.
அது கடுகெண்ணெய்.
ஆ,
அது கடுகு எண்ணெய்.
கடுகு மஸ்டர்ட் எண்ணெய்னா கடுகு எண்ணெயா?
யா, மஸ்டர்டு கடுகுத்தான் சொல்றது.
ஆமணக்கு ஆமணக்கு எண்ணெய், ஆமணக்கு எண்ணெய்னு சொல்லுவார்கள். ஆமணக்க இதில் இருக்கிறது தான் விளக்கெண்ணெய்.
விளக்கெண்ணெய் ஏனென்றால் விளக்கெண்ணெயும் ஏதோ கற்பூரத்தை மீதான அந்த இதுகளுக்கு போட சொல்லி சொல்லி கிடக்குது. அந்த ஆணி இருக்குதானே.
விளக்கெண்ணெய் மருந்து மருந்து சாமான் தானே விளக்கெண்ணெய், ஆமணக்கு எண்ணெய். அந்த அது
ஷூரா நீங்க மஸ்டர்ட்ன்றது அது கடுகு, அப்படி வராது.
மஸ்டர்ட்னா கடுகா? மஸ்டர்ட் அப்போ ஆமணக்கெண்ணையும் ஒரு அது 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 பேர்ல தான் வரும் நினைக்கிறேன் எனக்கு.
விளக்கெண்ணெய் விளக்கெண்ணெய்ன்னுவாங்களா?
நான்
அதான் என்னடா இது விளக்கெண்ணெய்? நாங்க விளக்கெண்ணெய் மண்ணெண்ணெயே தானே ஊர்ல சொல்றது, விளக்கு குதிரெண்ணெய்.
விளக்கெண்ணெய்னா இல்லை இல்லை, விளக்கெண்ணெய்னா ஆமணக்கு, ஆமணக்கு இதில் வர அது அது வந்து அந்த இந்த கர்ப்பிணி பெண்கள் இருக்கும்போது அந்த விளக்கெண்ணெய் குளிக்க கொடுப்பார்கள். அந்த வயிற்றை வயிற்றை க்ளீன் பண்ணுறதுக்கு வாணி.
அந்த ஆமணக்கு எண்ணெய் அதுக்கு மருந்து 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 தான் மருந்து எண்ணெய் தான் விளக்கெண்ணெய்.
சரி, நான் இந்தியன் கடையில கேட்கிறேன்.
ஓ, ஆமணக்கெண்ணெய் விளக்கெண்ணெய்னா ஆமணக்கெண்ணெய் தான்.
விளக்கெண்ணெய் தாயாண்டு.
ஆமா.
ஏன்டா அதுவும் அந்த கற்பூரமும் இதாண்டுட்டு இல்லாட்டி தேங்காய்யும் ஓகே. தேங்காய்யும் கற்பூரத்தையும் இதாண்டுட்டு அந்த
மஸ்டர்ட் எண்ணெய் மாதிரி தான் அந்த ஆமணக்கு வரும். ஆமணக்கு எண்ணெய்க்கும் அந்த பேர் ஒன்று வரும்.
விளக்கெண்ணெய் என்றால் ஆமணக்கு ஆமணக்கில் இருந்து எடுக்கிறதா, ஆமணக்கு விதையில இருந்து எடுக்கிறதா அந்த ச- இது அது ஒரு தாவரம், அது தாவரம் அது அது கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருக்கிறது.
ஆமணக்கு எண்ணெய். ஆமணக்கு வயிற்று வயிற்று வயிற்றுப்போக்குக்கு கொடுப்பார்கள் கண் கர்ப்பிணி பெண்களுக்கு. அந்த முருங்கை வாய்வுகள் வந்து
இல்ல இல்ல நீங்க இப்ப சரி, அது சரி. நீங்க இப்ப விளக்கெண்ணெய்ண்டா என்னன்னு தான் விளக்கம்.
அது ஆமணக்கு
ஆமா, ஆமணக்கு விதையில அந்த ஆமணக்கு ஒரு இருக்குது பர்பிள் கலர்ல அந்த பூ இருக்குது.
அப்ப ஆமணக்கு தான் சொல்றீங்க.
ஆமணக்கு
ஓ, ஆமணக்கு மரத்துலேருந்து தான் அதை எடுக்கிறோம்.
ஆமணக்கு எண்ணெய். ம்.
ஓகே. விளக்கெண்ணெய் விளக்கெண்ணெய்ன்னு படங்கள்லயும் அது ஒரு பிள்ளையா சொல்லுவாரு. அப்ப அதுக்கு என்னடா விளக்கெண்ணெய்னா என்னத்த சொல்றாங்க?
விளக்கெண்ணெய்.
அது என்னண்டா அந்த அந்த காலத்திலேயே ஒரு ஒரு அந்த ம- ம- அந்த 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 எங்களை அப்பா சொல்லுவார், அந்த காலத்திலேயே அந்த இல்லையாம் அந்த பாவிக்கிற எண்ணெய் அதை விளக்கு விளக்கெண்ணையாக பாவிக்க தேவையில்லாம். அந்த மா அந்த மூலிகை அந்த அந்த ஆமணக்கு அந்த மூலிகையை எடுத்து அதில் எண்ணெய் காய்ச்சி அந்த காலத்தில் பாவிச்சவர்களாம். அதுதான் நம்ம விளக்கெண்ணையாக இருந்தது. அந்த நம்ம மண்ணெண்ணெய் அதில் முதல் காண்டு அடி கண்டுபிடிக்கிறதுக்கு முதலே அந்த எண்ணெயை கண்டுபிடிச்சவையா, கண்டுபிடிச்சு தான் பாவிச்சதாம் என்று சொல்லி சொல்லுவார் முந்தி.
ஆமா. அது வளவளப்பா இருக்கு. சரியான வளவளப்பா இருக்கும். சில நேரத்துல குடிக்க தருவார்கள் வாணி அந்த
விளக்குக்கு எரிக்கிறதுக்கு பாவிச்சிருக்கு நம்ம அந்த காலத்துல அந்த விளக்கெண்ணெய்.
அந்த காலத்துலயா?
அதுக்கு தான் விளக்கெண்ணெய்னு வந்ததாம். இந்த ஆமணக்கெண்ணையை விளக்கெண்ணையா பாவிச்சவர்கள் அந்த காலத்துல. எண்ணெயல் இருக்கே இல்லையா முந்தி, எள்ளு அந்த அதுகளுக்கெல்லாம் இருக்கே இல்லையா. அந்த பிறகுதானே அதை அதில் கண்டுபிடிச்சவையாம்.
குடிக்கலாம். அந்த துணிகளை துணிகளை திரிகளா சுத்தி அதுல பாவிச்சிருப்பாங்க என்ன?
தாவரங்கள் தானே மூலிகை.
துணி திரிகள்ல பாவி திரிய திரியில சுரி இந்த செய்வாங்க.
ஆ, அது அவையல் எப்படின்னு பாவிச்சினமோ தெரியாது. ஆனால் விளக்கெண்ணையை தான் அவையல் ஆமணக்கண்ணியை தான் விளக்கெண்ணையாக பாவிச்சவை. அதுக்கு தான் விளக்கெண்ணைன்னு வந்து ஆமண இலையில இருந்து எடுக்கிறது.
ஆமண ஆமண கொட்டை நம்ம சின்ன ஆமண கொட்டையை அந்த அவளுக்கு நல்ல பருப்பு மாதிரி இருக்கும் ஐயாக்கா. அந்த இது கொட்டை பச்சை கொட்டை அதுக்குள்ளே உடைச்சா பருப்பு வெள்ளை வெள்ளை பருப்பாக இருக்கும். அதை சாப்பிட்டு இருக்கா நாங்கள் பள்ளிக்கூட பிள்ளைகள் சின்ன பிள்ளைகள் தெரியாமல் சாப்பிட்டு ஒரே தலை சுத்தும் சத் சத்தியும். பிறகு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் நாங்கள் என்ன சாப்பாடு.
இலையை எடுத்து வாட்டி வ- வாட்டி வாதாக்களுக்கு உருவுறவையில் அந்த இலையை பிடுங்கி.
ஓ
இல்ல.
ஆ.
அப்ப அதுக்கு நிறைய விஷயங்கள செய்ய சொல்லி, இப்ப இஞ்சி இஞ்சி இல்ல பூண்டும் பூண்ட தட்டிட்டு, இரவுல காலைல வச்சுட்டு கட்டிட்டு படுங்க.
ஓ ஓ.
ஒரு வாரத்துக்கு செய்யுங்கோ. அது அந்த உள் நோ நோ முழு என்னடா எனக்கு இருக்குது சரியா நோ அது.
அது நாங்கள் எங்களுக்கு
அப்ப அது போகுமாண்டு. இல்லாட்டி சாறை விடுங்கோ. அல்லது தேங்காய்ண்ணையும் கற்பூரத்தையும் அ தேங்காய் எண்ணெய சுட வச்சு போட்டு, அதுக்குள்ள கற்பூரத்த போட்டு காலைல விடுங்கோண்டு.
ஆ,
அல்லது ம இந்த இந்த விளக்கெண்ணையும் கற்பூரமுண்டு. அதுதான் கேட்டேன் நான்.
விளக்கெண்ணெய்
விளக்கெண்ணெய்ன்னா என்னன்ட்டு.
எங்களுக்கு இந்த காலில் ஒரு ஆறு மரக்காலில்
ஆமணக்கம் கொட்டையில இருந்தா அதை எடுத்து எடுத்திருக்கணும் அந்த காலத்துல.
ஆ?
இலையை எடுத்து வாட்டி தான் வாதங்களுக்கு பாவிக்கிறது. கொட்டி எடுத்து எண்ணெயாக்கி பாவிச்சிருக்கு.
எருக்கலம் வேற, எருக்கலை வேற என்ன? எருக்கலை வேற.
எருக்கலம் இல வேறு, ஆமணக்கா இல வேறு. ஆமணக்கா இந்த பால் மாதிரி ஒரு மாதிரி இருக்கும்.
ஆமணக்கு வேறு. ஓ, ஆமா, தெரியும் எனக்கு. பா-
அகண்ட இலையும் பர்பிள் பூவும் தானே?
ஆமா ஆமா ஆமா.
ஆ, அது நாங்க ஏதோ விஷமன்ட்டு நினைக்கிறது. ஆனா பாருங்க பயன்படுத்தியிருக்கிறாங்க.
அது மருந்து மருந்து பொருள் வைத்து வைத்து.
மருந்து அழகான பூ அது. ஒரு
ஓ
வடிவான பூ.
பர்பிள் பூ உண்டு. அந்த இலையும் நல்ல ஒரு கொஞ்சம் அகண்ட இலையும், திக்கான இலையும் என்ன?
ஓ, திக்கானையா
ஓ, திக்கான இல அரசையில மே அரசையில மாதிரி பெரிய இலையா.
ஓகே. கொஞ்சம் திக்கான இலை. ஓகே, ஓகே.
காய் வந்து காய் வந்து உருண்டை உருண்டையா இருக்கும். அதுல உருண்டை உருண்டை காய்.
ஆ, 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 ஆ.
அதைத்தான் நாங்க உடைச்சு சாப்பிட்டு அந்த கூட பருப்பு இருக்கும்.
இல்ல இப்ப ஞாபகம் வருது அது. அம்மா எத்தன வருஷம் இதெல்லாம் பார்த்து இந்த மரங்கள் எல்லாம்.
அதுக்குள்ள பருப்பு.
ம்.
அதெல்லாம் இப்ப இல்ல. இந்த காலம் அந்த காலங்கள்ல இருந்தது. இந்த காலங்கள்ல அதெல்லாம் இல்ல.
எல்லாம் வெட்டி எறிஞ்சிட்டார்கள் அவ்வளவுதான். இல்ல அப்ப இல்ல.
எல்லாம் இல்லாம போயிட்டு எல்லாமே போயிட்டு அந்த இதுகள் எல்லாம்.
வெட்டி எறிஞ்சிட்டார்கள்.
எருக்கலை கண்டிருக்கிறோம் ஊர்ல இப்போதும். ஆமணக்கு எருக்கலை இருக்கு.
எருக்கலையில வேறு.
அதுவும் வடிவான பூ தான். எருக்கலையும் வடிவான பூ, நாவல் பூ தான். அதுவும் பூக்கும் எருக்கலையும். அது ஆமணக்கு இப்படித்தான். அந்த கொட்டை அந்த கொட்டையை சாப்பிட்ட ஞாபகம் வந்து இருக்குது.
ம்.
உள்ளே பச்சை கொட்டை நாங்கள் விளையாட்டுக்கு போனால் போல உடைச்சி அந்த கொட்டையை உடைச்சி உடைச்சி சாப்பிட்டு அதுக்கு எல்லாம் ஒரே சக்தி சாப்பிட்டாங்களுக்கெல்லாம் சக்தியும் மயக்கமும். அது பிறகு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. ஒரு நாலஞ்சு பிள்ளை நாங்கள் எல்லாம் சேர்ந்து போய் ஆமணக்க சொல்லுவாங்க, ஆமணக்க பச்சையாக சாப்பிட. ஆனால் எண்ணெய் எண்ணெய் தருவாங்க. வயிற்றால போகிறதுக்கெல்லாம் குடிக்க தருவாங்க எண்ணெய். எனக்கெல்லாம் தந்திருக்கிறாங்க வயிற்றுல பிள்ளைகள் இருக்கிற நேரத்தில்.
இல்ல, இல்ல. அப்ப உண்மையிலேயே இதுகள் தானே உண்மையிலேயே ம இப்ப அன்றைக்கு நான் ராவிட்டு சொன்னேன். எத்தன எட்டு, பத்து பிள்ளை பெத்தாக்கள் கூட டாக்டரையே க இல்ல வீட்ல நான் காணல.
ம். ம்.
எங்கட வீட்டுக்கு பின்னாடி அந்த ஒரு ம- மாமி முறையானவர்.
ஆமா.
அவர் நிண்டு கொண்டு தான் அப்ப அம்மா சொல்லுவா, நிண்டு கொண்டே இவள் பிள்ளை பெத்துருவாள்ன்ட்டு. அது வந்து ஒரு ஒ ஒரு வருஷத்துக்குள்ள தான் அந்த ப பிள்ளைகள் வ ஆனா நானண்டா நர்ஸ் வந்தது எங்கால, டாக்டர் வந்தது எங்கால. மருத்துவச்சி என்று இருக்கிறார்கள் தானே.
மருந்து வச்சு அவங்க தான் அவங்க அது மருந்து வச்சு அவங்க படிச்சாக்கள் வேலை செய்வாங்க.
அப் அவங்க தான் டாக்டர் உண்மையிலே நான் வந்தத காணல. அப்ப அந்த காலத்திலேயே அவர்கள் டாக்டராவும், நர்ஸாவும் தானே இருக்கிறார்.
வேலை செய்வாங்க.
படிக்காம. கை வைத்தியம்.
படிக்காம அவங்க வேலை அவங்க வேலை செய்யல. டாக்டர் ஒன்று ரெண்டு பேர் இருப்பாங்க மருத்துவச்சின்னு சொல்லி. அவங்க வந்து எங்களுக்கு கை நாடி பார்த்து சொல்லுவாங்க. பிள்ளைகளை அப்படி பார்த்து அவங்க சொல்லுவாங்க. அந்த வீட்டு பொம்பளை வீட்டுல இருக்கிற
அவங்கட அந்த அனுபவத்தின் அடிப்படையில அந்த கை வைத்து மருத்துவம். ஒரு ம சரகக்கறிய சாப்பிடுங்க, ஒரு பத்திய கறிய சாப்பிடுங்கோ, கொஞ்ச நாளைக்கு குளிக்க அப்ப அப்படி அந்த இதுகளை தவிர உண்மையிலே நான் காண இல்ல.
நாடியை பார்ப்பாங்க.
அது அதுக்கு பிறகு தான் ஹாஸ்பிட்டல் நர்ஸ் அப்படி இப்படின்னு போனே தவிர.
நாடியை பிடிச்சு பார்ப்பாங்க. நாடியை பிடிச்சு பார்ப்பாங்க. வயித்தை பார்ப்பாங்க. வயித்தை பார்த்து சொல்லுவாங்க, இன்னும் ரெண்டு நாள்ல புள்ள பி- பிறந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க வாணி அந்த காலங்களில.
ஆ,
இல்ல அன்றைக்கு படம் ஒன்று பார்த்துட்டு இருக்கிக்க ப்ரெக்னென்ட்னா ஒரு வயது போன மனுஷி உள்ள போயிட்டு வந்து சொல்றா, அவ ப்ரெக்னென்ட் பிராவிட்டு இவன் தான் வீட்டுக்குள்ள போனான். இவக்கு ரெண்டு தெரியும் அவ ப்ரெக்னென்ட் கேட்டு கேட்டார். நான் சொன்னேன், அதுதான் அவ தான் நர்ஸ். ஒரு காலத்துல அவங்க தான் நர்ஸ். கையை பிடிச்சி பார்த்துட்டு நாடியை பார்த்துட்டு சொல்றேன்.
அவங்க அதுக்கு
ஆ இப்படி என்ன நான் கதை சொன்னேன். என்னண்டா அப்படி ஒரு டாக்டர் இல்லாம ஒரு நர்ஸ் இல்லாம பிள்ளைகளை பார்த்து பார்த்து வளர்த்துருப்பீங்க, ஒரு பெரிய ஆச்சரியம் அவக்கு.
இந்த காலங்கள்ல அந்த ஸ்கேன் பண்ணி பார்க்கல. எனக்கு வயிற்றுல ரெண்டு பிள்ளைகள் இருக்கிற நேரத்துல ஸ்கேன் பண்ணி பார்க்க மாட்டாங்க தானே, தெரியாது ரெண்டு பிள்ளைகள்னு சொல்லி. அப்ப ஒருத்தருக்கும் தெரியல, அந்த எங்களை பார்த்து ஒருத்தருக்குமே தெரியல. அப்ப அந்த ஸ்கேன் அதுகள்லாம் ஒன்றும் இல்லை. எனக்கு அந்த தலை பிள்ளைகள் அந்த குழந்தைல மன்னார் ஹாஸ்பிட்டலில் தான், தலைமன்னார் ஹாஸ்பிட்டலில் தான் பா- போ- கொண்டு போனது. ஒரு பிள்ளை பிறந்ததுக்கு அப்புறம் தான் சொல்றாங்க இன்னொரு பிள்ளை இருக்குது வயிற்றுக்குள்ள வரப்போகுதுன்னு சொல்லி.
ஆ.
அப்பதான் தெரியும் ரெண்டு பிள்ளை இருக்குதுன்னு சொல்லி.
அதுதான். ம்.
அப்ப ரெண்டு ஒரு பிள்ளை பிறந்ததுக்கு பிறகு அதை கொஞ்ச நேரம் அப்படியே இருந்தா அந்த பிறகு அந்த மற்ற பிள்ளையும் அதே நோவோட மற்ற பிள்ளையும் வந்தது வாணி எனக்கு. அப்ப அப்படி ஒரு அனுபவங்கள்.
உங்களுக்கு ட்வின்ஸா?
முதல் தலை பிள்ளை ட்வின்ஸ், பொம்பளை பிள்ளை ரெண்டும்.
ஆ okay, okay.
ரெண்டும் அது எழுபதாம் ஆண்டு பிறந்தது ரெண்டும்.
ஓகே.
அப்ப இப்படி ஒரு பிள்ளை பிறந்து
இருக்கில வேறு, ஆமணக்கில வே ஆமணக்கு வேறு. நான் மாறி சொல்லி போட்டேன். ஆமணக்கு தான் அந்த
இந்த ப பத்மினி அவர்கள் வச்சிருக்கிறீங்களா? மணக்குன்னு?
கஸ்ட்ரா ஆயில் Vaani NadaMohan, இதான் அந்த கஸ்ட்ரா ஆயில் ஆமணக்கண்ண.
கஸ்டர் ஆயில்.
ஆமணக்கு என்ன வேற, இருக்கில வேற. இருக்கில தான் நீங்க அந்த அந்த இது அந்த
நான்
சரி காட்டுங்கோ. கஸ்டர் ஆயில்.
நாவல் பூ.
ஆ இதான் நான் நல்லா காட்டுங்க ஒரு நான் எழுதுறேன்.
இது என்ன C A S T O R
custard oil. நான் மஸ்டர்ட்னு சொல்லிட்டேன்.
சி C A S.
கஸ்டர்ட் தான்.
S T T for Tom.
அத அத காட்டு. போத்தல காட்டுங்க. இல்ல அது இதாண்டு கொஞ்சம் தள்ளி.
மங்களா தெரியுது.
அது இதுல முன்னுக்கு ஒரு என்ன கொன்றையிலாகும்
கஷ்ட இல்ல கொ முன்னுக்கு தான் வச்சிருக்கிறேன் உங்கள.
Custard custard.
காணையில்
C A S T E R?
T O R.
T O R castor oil. Okay.
இதுதான் நான் பாவிக்கிற தலைக்கு.
இது எங்க
தலை
இது முந்தி
வாங்குறது?
இந்த எண்ணெயை தலைக்கு
தமிழ் கடையில வேண்டி நான் Vaani NadaMohan.
ஆ தமிழ் கடையில இருக்கு. ஓகே.
வாணி இந்த
அதுவும் மற்றது இந்த தேங்காய் எண்ணெயில அந்த உறைஞ்சது வெள்ளை இருக்கும் தானே, அதை ஒரு சின்ன ஒரு கண்டெய்னர்ல ஊத்தி இதுலயும் கலந்து போட்டு தான் காய்ச்சி போட்டு தலையில வச்சிருந்தேன்.
ஆ, ஆ. அதேன் ரெண்டையும் மிக்ஸ் பண்றீங்க?
அப்படிதான் அந்த நாங்க சென்டருக்கு போன ஒரு குஜராத் லேடி சொன்னா நான் அப்படித்தான் செய்கிறேன்.
ஓகே.
நான் எல்லாம் மயிர் உருவுதுண்டா. அப்புறம்
சரியா. அது சரியா இருக்கா உங்களுக்கு?
இன்னும் சரியா இருந்த மாதிரியே இருக்கு. மயிர் உருந்துதோ உருவலையோ தெரியல.
இல்ல இப்ப சொல்லுவாங்க, நாங்க சின்னதுல இந்த இது- இந்த வீட்டுல நல்ல மணமெல்லாம் போட்டு விற்பாங்க கஸ்டர்ட் ஆயில், கஸ்டர்ட் ஆயில்னு சொல்றாங்க.
மசாஜ் பண்ணுவேன்.
என்ன custard oil?
Castor castor oil castor oil.
அதான் தலை, நான் அதைத்தான் மாறி சொல்றேன்.
கஸ்டர்ட் ஓ சிஎஸ்டிஓஆர் ஓ
தலையில வச்சா தலைமை சுருள் சுருள் சுருளா வரும் இது வச்சா, இந்த எண்ணெய் வச்சா.
ஆனா அம்லா ஆயில் இருக்கு தானே? ஏஎம் அ இல்ல நல்ல ஆயில் அதுவும்.
அம்- அம்லாவா?
அம்லா.
அம்லாவா ஆல்மண்ட் ஆயிலா? அப்படி
இல் அ அம்லா தான். அந்த
அது
அம்லா
பச்சை பச்சையா
ஆயில்
பாப்போம்.
இருக்கும் நீண்ட இதோட. உண்மையில நல்ல வாசம் அது.
ஆ அப்ப அது வித்தியாசம்.
வாசத்துக்கே போடலாம்.
முந்தின சந்தனாதி காய்க்க மாதிரி.
அதுக்காக போட்டு தலைக்கு எல்லாத்தையும்
ஆ.
முந்- முந்தினது சந்தனாதி என்று இருந்தது.
ஆ.
சந்தன
ஓ
ஆ. அந்த வாசம் நல்லா இருக்கும்.
அது அந்த பொம்பளைகள் இந்த தலைமயிரை முன்னுக்கு விரிச்சு விட்டு
நல்லா இருக்கும்.
ஆ போட்டு இருக்கிறது.
அப்படியே அந்த ஆத்தே
கேசவர்த்தனி என்று கேசவர்த்தனி என்ற ஒரு எண்ணெய் இருக்கு, கேசவர்த்தனி. அதுதான் நான் ஆரம்ப காலத்துல இருந்து வச்சுக்கிட்டு வந்தேன் கேசவர்த்தனி.
கேள்விப்பட்டேனே.
அது இந்தியாவில் இப்ப இல்லை போல இருக்குது. நல்ல எண்ணெய் அது, நல்ல சூப்பரான எண்ணெய் அது கேசவர்த்தனி.
ஆனா அந்த அமலான்றது நான் நினைக்கிறேன் பாதாம் பருப்பு தான் நினைக்கிறேன். பாருங்க ஒரு தரம். நீங்க சொன்னீங்க பாதாம் பருப்பா சொன்னீங்க?
ஆமா.
ஏதோ ஒண்ணு.
இல்ல இல்ல இல்ல, இது ஆமணக்கு.
ஆ. இல்ல, இல்ல. இத சொல்லல.
இது ஆமா.
இத சொல்லல. அமலா சொல்றேன். அமலா அம்லா.
பாதாம் பருப்பு ஆஹா, எனக்கு தெரியும்.
அமலா இல்ல, அம்லா.
அம்லா அம்லா.
ஓ.
கஸ்டர் ஆயில். ஆனா இந்த கஸ்டர் ஆயில் நான் சூப்பர் மார்க்கெட்டில் பார்த்து ஞாபகம் இருக்கு அப்படின்டா.
கசப்பு.
நீங்க தமிழ் கடையெல்லாம் இருக்குது.
இல்ல இல்ல, அதில் மட்டும் இல்லை, நான் நிற்கிற சேன்ஸ்பரி அதில்
விபிஎன் சன்ஸ்ல, விபிஎன் சன்ஸ் உங்களுக்கு தானே, விபிஎன் சன்ஸ்ல இருக்கு.
சேன்ஸ்பரி அதில் பார்த்து ஞாபகம் இருக்கு, வாங்குவோம். ஓகே, கஸ்டர் ஆமணக்கு எண்ணெய்.
I don't think.
ம்.
ம்.
அதையும் கற்பூரத்தையும் சுட வச்சு போட்டு, இல்லை அதுவும் மஞ்சளாக இருக்கும். அந்த ஆணி கால்கள் உள்ள ஆட்களுக்கு போட்டால் நல்லமாம் என்று சொல்கிறார் ஒரு வாரத்துக்கு.
எனக்கு அந்த கால் ஒரு மூணு மாசத்துக்கு மூணு மாசம் ஒரு ரெண்டரை மாசத்துக்கு ஒருக்கா போகிறது அந்த அந்த க்ளீன் பண்ணுறதுக்கு. அப்போ அவர் அந்த இதை இந்த அரைத்தால அரை மாதிரி இருக்கும், அதால் இப்படி இப்படி எடுத்து அதை எடுத்து விட சுகமாக இருக்கும். அது ஒரு மாசத்துலயே ஒரு மாசத்துலயே அது திரும்ப அது வ- வந்துடும் படக்கால்.
ஸ்ரப்படிஸ்ட போறது.
அந்த நோ வரும். ஆனால் இதை விட்டாலாம் கொஞ்சம் உள்ளே போய் நிற்குமாமன்ட்டு தகவல்கள் செய்து பார்ப்போமே ஒரு வாரம்.
ம்.
இதொண்டும் விஷத்தன்மை இல்லை தானே, என்ன தானே.
ம்.
கற்பூரமுமா கற்ச
கற்
வசலின் போட்டாலும் சரிதானே வந்து.
தேடி பார்க்கத்தான் வேணும் கடைகளில் போய் இந்த சு
கற்பூரமும் இது இல்லாட்டி தே தேங்காய் எண்ணெய்
ஓ, தேங்காய்
எங்க பித்த வெடிப்பு, ஓ எனக்கும் பித்த வெடிப்பு இருக்கிறது.
தேங்காய் எண்ணெயை சுட வச்சு போட்டு.
நடுவலும் அந்த ஸ்ரப்படிஸ்ட போய் எக்கனகம் எல்லாம் வெட்டி அதை உறைஞ்சி வடிவ நோவாம செய்யுங்கள்.
வடிவா செய்வாங்க, உறைஞ்சி செய்வாங்க. ஆனா அது வந்து அந்த நகமெல்லாம் வடிவா உராஞ்சி நல்லா நல்லா க்ளீன் பண்ணி விடுவாங்க.
ஆ.
அந்த கடைக்காலில் அந்த தோ தடிப்பா இருக்கும், அதெல்லாம் உறைஞ்சி உறைஞ்சி விட்டு கடைசியாக ஒரு க்ரீம் போட்டு மசாஜ் பண்ணி விடுவாங்க கால்களை.
நான் டாக்டர்கிட்ட போக கால் இப்படி காலும் வைக்கிறேன் குதியில, அதுவும் சம நேரம் ஏழாது மற்ற சாண்டில்ஸ் எல்லாம். அவர் சொல்கிறார் அந்த பிளாஸ்டர் இருக்கு தண்ணி அதை போடுங்களா, அது அதை தான் போட்டு கொண்டே இருக்கிறேன்
ஆணிக்கட்டை வை- ஏதாவது முள்ளு குத்தி அதை
அது போடலாம்.
காலம் முழுதும்.
கவனியாவிட்டா ஆணிக்கட்டை வரும்.
எனக்கு வந்து நெறிஞ்சு முள்ளு ஊரில் குத்துனது,
எனக்கு ந-
அது உங்க ஆணிக்கட்டையா வந்துடுதோ?
அது அணுக்கிட்ட வந்துட்டுள்ள எனக்கு. அப்போ
எனக்கு நண்டு
ஆ.
அதை நான் என்ன செய்கிறேன்னா, அந்த பிளாஸ்டர் மெடிக்கேட்டட் பிளாஸ்டர் பயங்கர விலை இப்போ, அது ஒன்றுக்கே ஒரு பவுன் விற்கிறாங்க இப்போ.
ம். ஓ.
அப்போ அதை போட்டால் அது அதுக்குள்ள இருக்கிற மருந்து அப்படியே சுற்றி வந்து அந்த அயர் தன்மை வந்து விட்டால் அந்த முளை மாதிரி வரும்.
ஆ.
பிறகு ஒரு
ம்.
ஆ, அது
மூன்று மாதத்தால் திரும்பி அதான். அப்போ டாக்டர்கிட்ட அவர் சொல்கிறாரு இதை செய்ய, நான் இதைத்தான் நான் செய்கிறேன், நீ டாக்டர் என்னத்துக்கு இருக்கிற, வெட்டி போ வெட்டுங்களேன், ஏதாவது பண்ணுங்களேன், செய்ய மாட்டாங்களா?
வளர்ந்து எனக்கு நண்டு தோடு ஊத்துனது வாணி. அந்த நண்டு மேல மேல இருக்க தோட்டுல எப்படி முள்ளு மாதிரி இருக்கும், அது குத்தி உள்ளுக்கு முறிஞ்சிட்டுது. பிறகு டாக்டர்கிட்ட கொண்டு போய் அதை வெட்டி எடுத்து நண்டு வெட்டி எடுத்துட்டாங்க. எடுத்து பெரிய வருத்தப்படுத்திக்கின்றது. ஆனால் அது மாறினதுக்கு பிறகு பார்த்தா அந்த இடத்துல இப்பவும் இது இவ்வளவு இந்த இவ்வளவு காலம் இப்பவும் மூடு அது வளர்ந்துக்கிட்டே இருக்கு அந்த தோடு தடிச்சு வந்து.
இல்லை அது வரும், அது வரும். இதை செய்து பார்ப்போம் ஒரு தரம். சரி, சிவதர்சினி அவர்களுக்கு ஜூம் வேலை செய்யலையா, அவர் லேப்டாப் வேலை செய்யலையா, நாங்கள் இணைஞ்சு கவிதை நேரத்தை செய்து கொள்வோம். பகுதி இரண்டோடு நகுலாஸ்வரன்.